வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி ஆழமா பார்க்க போறோம். நம்மள சுத்தி இருக்கிற சூழல் நம்மளோட மனநிலைய எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா பாதிக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பல பொழுதும் அதை நாம கவனிக்கிறதே இல்ல.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க குணாதிசயங்கள், உங்க பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? ஒருவேளை நான் இப்படிதான் அப்படின்னு நீங்க உறுதியா நம்புற சில விஷயங்கள் உண்மையிலேயே உங்களோடது இல்லன்னா, அது நீங்க வாழ்ற சூழல் உங்க மேல போட்ட ஒரு முகமூடியா இருந்தா?
நம்மள பல பேருக்கும் எப்பவுமே ஒரு மாதிரி டயர்டா, ஒரு காரணமே இல்லாத பதட்டமா இருக்கும் இல்லையா? இதுக்கு காரணம் நம்ம உடம்போ மனசோ இல்ல, நம்ம தினமும் போற வர்ற இடங்கள், பழகுற மனுஷங்க தான்னு உங்களால நம்ப முடியுமா?
இதுதான் இங்க இருக்கிற பெரிய முரண்பாடே. நம்மள நாமளே மாத்திக்கணும், முன்னேறணும்னு எவ்வளவோ முயற்சி பண்றோம். ஆனா நம்மள சுத்தி இருக்கிற அந்த நெகட்டிவ் சூழல் இருக்குல்ல, அது நம்ம ஒவ்வொரு முயற்சியையும் தடுத்து நம்மள திரும்பவும் பழைய இடத்துக்கே கொண்டு வந்து நிறுத்திடுது. இது எவ்வளோ ஒரு விரக்தியான விஷயம்.
சரி வாங்க, இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியல கொஞ்சம் உள்ள போய் பாப்போம். நம்ம மூளைய பத்தின நம்மளோட இதுவரையிலான புரிதலையே இது மொத்தமா மாத்த போகுது.
பொதுவா நம்ம மூளைய ஒரு ஃபில்டர் மாதிரி நினைச்சுக்கிறோம், தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் அது தடுத்து நிறுத்திடும்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நம்ம மூளை ஒரு ஃபில்டர் இல்ல, அது ஒரு சென்சார், ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி. நல்லது கெட்டதுன்னு பாகுபாடு பார்க்காம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
நம்ம மூளை ஒரு இடத்துக்கு போனதும் முதல்ல கேக்குற கேள்வி இங்க லாஜிக் சரியா இருக்கான்னு கிடையாது. அது கேக்குற முதல் கேள்வி நாம இங்க சேஃபா இருக்கோமான்றதுதான். இந்த ஒரு கேள்விக்கான பதில்தான் நம்ம சிந்தனை, உணர்வு, செயல்னு நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே தீர்மானிக்குது.
அப்போ ஒரு பாதுகாப்பில்லாத நெகட்டிவான சூழல்ல நம்ம ரொம்ப நாள் இருந்தா என்னாகும்? அதுதான் நாள்பட்ட மன அழுத்தம், அதாவது கிரானிக் ஸ்ட்ரெஸ். இது சும்மா ஒரு சோகமான ஃபீலிங் மட்டும் இல்ல, இது நம்ம உடம்புல நடக்கிற ஒரு உண்மையான பயாலாஜிக்கல் மாற்றம். இதை நாம முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இந்த பயாலாஜிக்கல் மாற்றம் நம்ம உடம்புல என்னெல்லாம் பண்ணும் தெரியுமா? ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரத்தத்துல எப்பவுமே அதிகமா இருக்கும். ராத்திரி நிம்மதியான ஆழமான தூக்கம் வராது. சின்ன சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க முடியாம எமோஷனலா ரொம்ப பலவீனமாயிடுவோம். கடைசியா காலையில எழுந்திருக்கும் போதே உடம்புல சுத்தமா சக்தியே இல்லாத மாதிரி ஒரு பயங்கரமான சோர்வு நம்மள பிடிச்சுக்கும்.
இந்த கண்ணாடி பாலத்தை யோசிச்சு பாருங்க. பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவ்ளோ உயரத்துல நடக்கும்போது நமக்கு பயத்துல கால் நடுங்குது இல்லையா? அதே மாதிரி தான் ஸ்ட்ரெஸ்ஸால பாதிக்கப்பட்ட நம்ம உடம்பு இந்த ஒரு சின்ன சவாலையும் பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடும். பிரச்சனை வெளியில இல்ல, ஸ்ட்ரெஸ்ஸால நமக்குள்ள ஏற்பட்டிருக்கிற மாற்றத்துல தான் இருக்கு. சரி, இப்போ கண்ணுக்கே தெரியாத ஆனா நம்மள ரொம்ப ஆழமா பாதிக்கிற ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். அதுதான் உணர்ச்சி பூர்வமான சூழல். அதாவது ஒரு அறையில நிலவுற அந்த ஒட்டுமொத்த வைப்ரேஷன்.
இந்த உணர்ச்சி பூர்வமான சூழல் இருக்குல்ல, அது நாம சுவாசிக்கிற காத்து மாதிரி. கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது இல்லாம நம்மால இருக்க முடியாது. மத்தவங்களோட வார்த்தைகள், அவங்க பேசுற டோன், ஏன் அவங்க பேசாம இருக்கிற அந்த அமைதி கூட நம்ம நரம்பு மண்டலத்தால நேரடியா உணரப்பட்டு நம்மள பாதிக்கும்.
அடுத்தவங்களோட உணர்ச்சிகள் நமக்கும் தொத்திக்கிறத நாம நிறைய தடவை ஃபீல் பண்ணிருப்போம். ஐயோ, நாம ரொம்ப சென்சிட்டிவ் போலன்னு நினைக்காதீங்க. இது நம்மளோட பலவீனம் இல்ல, இது பயாலஜி. நம்ம நரம்பு மண்டலங்கள் இயற்கையாவே ஒன்னோட ஒன்னு இசைஞ்சு போகும் தன்மை கொண்டது.
சில இடங்கள் வெறும் மன அழுத்தத்தை மட்டும் தராது, அது நம்மள தீவிரமா பாதிக்கும். எப்படின்னா, நம்மள எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டுறது, நம்மள முழுமையா கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது, ஒரு நிலையே இல்லாத ஒரு நிச்சயமற்ற சூழலை உருவாக்குறது, இதெல்லாம் தான் அந்த மாதிரி இடங்களோட குணங்கள். நாம சந்தோஷமா நல்லபடியா இருக்கிறதுக்கு பாதுகாப்பான ஒரு சூழல் அப்படிங்கிறது நாம நல்லா இருந்தா கிடைக்கிற ஒரு பரிசு இல்ல. அது நம்மளோட அடிப்படை தேவை, அது ஒரு முன் நிபந்தனை.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இப்போ இதுலேருந்து எப்படி மீண்டு வருது, நம்ம கண்ட்ரோலை எப்படி திரும்ப நம்ம கைக்கு எடுக்கிறதுன்னு சில பிராக்டிக்கலான வழிகளை பார்க்கலாம்.
பெரிய புரட்சிகரமான மாற்றம் எல்லாம் தேவையில்லை. சின்ன சின்ன படிகளே பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். முதல்ல நமக்கு எது சரி வராதோ அதுக்கு இல்ல, முடியாதுன்னு சொல்லி சின்னதா ஒரு எல்லையை உருவாக்கணும். ரெண்டாவதா, டென்ஷனான நேரத்துல ஒரு நிமிஷம் பிரேக் எடுத்து நல்லா மூச்சு இழுத்து விடணும். மூணாவதா, தேவையில்லாத நியூஸ், தேவையில்லாத வாக்குவாதம்னு நம்மள தூண்டி விடுற விஷயங்களை குறைக்கணும். ரொம்ப முக்கியமா, மத்தவங்களோட உணர்ச்சிகளுக்கு நாம பொறுப்பு இல்ல. அந்த பாரத்தை அவங்க கிட்டயே திருப்பி கொடுத்துடணும். நம்மள சுத்தி இருக்கிற நெகட்டிவிட்டிய பேலன்ஸ் பண்ண ஒரு மாற்று சக்தி, அதாவது ஒரு கவுண்டர் வெயிட் உருவாக்குறது ரொம்ப முக்கியம். அது உங்களை புரிஞ்சுக்கிற ஒரு நண்பரா இருக்கலாம், உங்களுக்கு மன அமைதி தர்ற ஒரு இடமா இருக்கலாம், இல்ல நீங்க விரும்பி செய்யற ஒரு வேலையா கூட இருக்கலாம்.
கடைசியா ஒண்ணு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மேல ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம் இல்ல. ஒருவேளை நீங்க ரொம்ப நாளா உங்களுக்கு பொருந்தாத ஒரு தப்பான இடத்துல இருந்திருக்கீங்க, அவ்வளவுதான்.
மாற்றம் எப்பவுமே நமக்குள்ள இருந்து தான் வரணும்னு அவசியம் இல்ல. சில சமயம் உண்மையான நீடித்த மாற்றம் நம்ம தினமும் காலடி எடுத்து வைக்கிற அந்த இடத்தையும் அந்த சூழலையும் மாத்துறதுல இருந்து தான் தொடங்குது. இத பற்றி சிந்தித்து பாருங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.